السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على نبينا المرسلين وآله وأصحابه أجمعين أما بعد فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم وأنزلنا الحديد فيه بأس شديد ومنافع للناس صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய ஏக இறைவன் அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். நம் உயிரிலும் மேலான நமது தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், முழு உலக முஸ்லிமான ஆண்கள் பெண்கள், குறிப்பாக இந்த சபையில் ஒன்று கூடியிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் வல்ல இறைவன் அல்லாஹு தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பான சகோதர பெருமக்களே, அல்லாஹுடைய கிருபையின் பொருட்டால் இருபத்தி மூன்றாவது தராவீஹ் தொழுகையை நிறைவு செய்து அமர்ந்திருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூற்றின் அடிப்படையில் ரமதான் மாதத்துடைய கடைசி பத்து தினங்களுடைய ஒற்றைப்படை இரவுகளிலே லைலத்துல் கதிர் இரவை தேடிக்கொள்ளுங்கள் என்ற அந்த வார்த்தைக்கு ஏற்ப இன்றைய தினம் ரமதான் மாதத்துடைய கடைசி பத்து நாளுடைய ஒற்றைப்படை இரவாக இருக்கிறது. அல்லாஹு தாலா இந்த வருடத்துடைய லைலத்துல் கதிர் இரவை அடைந்தவர்கள் கூட்டத்திலே வல்ல இறைவன் நம் அனைவரையுமாக்கி நல்லருள் புரிவானாக. அன்பான சகோதர பெருமக்களை, ஒவ்வொரு நாளும் தராவீஹ் தொழுகைக்கு பிறகு அல் குர்ஆனும் நவீன அறிவியலும் என்ற தலைப்பின் கீழே அறிவியல் சார்ந்த குர்ஆனுடைய வசனங்களை பார்த்து வருகிறோம். அந்த வகையில் அநேகமாக இன்றைக்கு ஓதப்பட்ட ஹதீத் என்ற அத்தியாயத்தில் அல்லாஹு தாலா இரும்பை பற்றி பேசுகிறான். அந்த சூறாவிற்கு அல்லாஹு தாலா இரும்பு என்பதாக பெயர் சூட்டியிருக்கிறான். குர்ஆனுல குர்ஆனிலே நூற்றி பதினான்கு சூறாக்களிலே ஒரு சூறாவிற்கு பெயர் ஹதீத், இரும்பு. இரும்புடைய வருகையை பற்றி அல்லாஹு தாலா ஒரு வசனத்தில் இந்த அத்தியாயத்தில் பேசுவதனால அதையே இந்த அத்தியாயத்திற்கு, இந்த சூறாவிற்கு தலைப்பாக ஆக்கியிருக்கிறான். சரி, இரும்பை பற்றி என்ன பேசுகிறான்? மூன்று செய்திகள். அன்சல்னல் ஹதீத, இந்த இரும்பை நாம தான் இறக்கினோம். அன்சல்னா என்றால் குரானை இறக்கியது மாதிரி, இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் சொல்கிறோம் இல்லையா, குரானை இறக்கினோம். அது மாதிரி இந்த இரும்பை நாமே இறக்கினோம். ஃபீஹி பஅசுன் ஷதீதுன், அதில் கடுமையான வலிமை இருக்கிறது. மனாஃபிஉ லின்னாஸ், மனிதர்களுக்கு நிறைய பிரயோஜனம் இருக்கிறது. இந்த மூன்று செய்திகளை அல்லாஹ் தஆலா இரும்பை பற்றி பேசுவான். அருமையான சகோதர பெருமக்களே, இதில் என்ன அறிவியல் செய்தி இருக்கிறது? இந்த இந்த வசனத்திற்கும் நவீன அறிவியலுக்கும் என்ன சம்பந்தம்? பொதுவாக இரும்பு நமக்கு பூமியில கிடைக்கிறது. இரும்பு போன்ற நிறைய உலோகங்கள், நிறைய தனிமங்கள், நிறைய கனிம கனிம பொருட்கள், தாது பொருட்கள் எல்லாமே பூமியில கிடைக்கிறது. அது போல தான் இரும்பும் பூமியில நமக்கு கிடைக்குது. அதுலேருந்து வெட்டி எடுக்கிறோம், அதில் பல விதமான பயன்பாடுகளை பயன்படுத்துகிறோம்.
என்ன வித்தியாசம் என்றால், மற்ற தனிமங்களுக்கும் உலோகங்களுக்கும் இரும்புக்கும் வித்தியாசம், மற்ற கனிமங்கள் மற்ற உலோகங்கள் பூமியிலே உருவானது, இரும்பு பூமியில உருவாகலை. இரும்பை பூமியில உருவாக்க முடியாது. இதுதான் இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகின்ற செய்தி. அல்லாஹ் அன்சல்னா என்கிறான், இரும்பை நாமே இறக்கிறோம் என்கிறான். பத்தொன்பதாம் பத்தொன்பதாவது நூற்றாண்டுடைய இறுதியில தான் நாசாவுடைய விஞ்ஞானிகள் இரும்பை ஆய்வு செய்து ஒரு தகவலை உலகிற்கு கொடுக்கிறார்கள். பூமியில இரும்பை உருவாக்க முடியாது, இரும்பை உருவாக்குவதற்கான வெப்பம் பூமியில கிடையாது. அவர்கள் பொதுவாக சொல்கிறார்கள், எந்த பொருளை உருவாக்க வேண்டும் என்றாலும் அதற்கு வெப்பம் வேணும். ஒரு குறிப்பிட்ட வெப்பம் இருந்தாதான், ஒரு குறிப்பிட்ட ஹீட் சூ டெம்பரேச்சர் இருந்தாதான் அந்த அந்த தனிமத்தை அந்த உலோகம் உருவாக முடியும். எல்லா பொருட்களும் அதுதான். இது உதாரணமாக இன்னைக்கு நம்ம சமைக்கிற மாதிரி ஒரு ஒரு சுடுதண்ணி வைக்க வேண்டும் என்றாலும் வெப்பம் தேவைப்படுது, ஒரு சால்னா வைக்கணும்னாலும் வெப்பம் தேவைப்படுது. இது மாதிரி உலகத்துல எந்த உலோகங்கள் உருவாக வேண்டும் என்றாலும் வெப்பம் இல்லாம சாத்தியம் இல்லை. வெப்பம் இருந்தாதான் அந்த உலோகத்தை உருவாக்க முடியும். அதே போலதான் இரும்பையும் உருவாக்க வேண்டும் என்றாலும் வெப்பம் தேவை. ஆனா பிரச்சனை என்னன்னு சொன்னா, இரும்பை உருவாக்குவதற்குண்டான வெப்பம் பூமியில கிடையாது. இன்னும் கூடுதலாக சொல்கிறார்கள், பூமியில மட்டுமல்ல, சூரிய குடும்பத்துடைய எந்த குடும்பத்திலும், சூரிய குடும்பத்துல சூரியனுடைய குடும்பத்துல ஒன்பது கோள்கள் இருக்கிறது. பூமிக்கு துணை கோளாக சந்திரன் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? இந்த எந்த கோளிலையுமே இரும்பை உருவாக்குவதற்குண்டான சூடு, அந்த வெப்பம் கிடையாது. இது குறைந்தபட்சம் அதிகபட்சமாக இந்த வெப்பம் வெளியிலிருந்து வந்த பொருளாகத்தான் இருக்க முடியும். இரும்புக்கும் பூமிக்கும் சம்பந்தம் இல்லை. அவங்க சொல்கிறார்கள், இரும்பு என்பது பூமிக்கு வெளியில் இருந்து இருந்து ஒரு இடத்திலிருந்து தான் வந்திருக்க முடியும் என்பதாக சொல்கிறார்கள். இந்த விஞ்ஞானிகள் கூடுதலாக சொல்கிறார்கள், நமக்கு பொதுவாக நெருப்பு கோள்னு சொன்னா சூரியனை சொல்வோம், கடுமையான உஷ்ணத்தை கக்குகிறது என்று. ஆனால் இவர்கள் பதிவு செய்கிறார்கள், சூரியனை விட பல மடங்கு வெப்பமுடையது. சூரியனுக்கு அப்பன் எல்லாம் பெரும் பெரும் நட்சத்திரங்கள் வானலகத்துல யூனிவர்ஸ்ல இருந்து கொண்டிருக்கிறது. அந்த நட்சத்திர நட்சத்திரங்களிலிருந்து எரியப்பட்ட எரிகற்கள் தான் வாயுமண்டலத்துல கருவி, அந்த எரிகற்கள் தான் பூமியில இரும்பாக மாறி இருக்கிறதே தவிர இரும்பு பூமியில உருவாகவில்லை என்ற ஒரு அறிவியல் செய்தியை பத்தொன்பதாவது நூற்றாண்டில் சொல்கிறார். இரும்புல சில வேலைப்பாடுகள் நம்ம செய்கிறோம். இரும்பை வந்து நம்ம ரீசைக்கிள் பண்ண முடியும். மனிதர்களால பூமியில இருக்கக்கூடிய வெப்பத்தை வச்சு இரும்பை ரீசைக்கிள் பண்ண முடியும். உதாரணமாக பிளேட்டை இரும்பா கடுமையான டெம்பரேச்சர்ல ஆயிரத்தி எட்நூறு டிகிரியில இரும்பு உருகும் என்பதாக சொல்லப்படுகிறது. உலைகள்ல அந்த இரும்பை உருக்கி கம்பிகளாக மாத்தலாம், கம்பியை பிளேட்டாக மாத்தலாம், பிளேட்டை சேனலாக மாத்தலாம். இந்த வேலையை தான் செய்ய முடியுமே தவிர இரும்பை உருவாக்க முடியுமா என்றால் உருவாக்க முடியாது. புரிதலுக்கு சொல்றதாக இருந்தா பிரியாணியை சமைக்கிறது ஒண்ணு இருக்கு, பிரியாணியை சுட வைக்கிறது ஒண்ணு இருக்கு. அந்த இரும்பு இந்த இரும்பை நம்ம என்ன பண்றோம் சொன்னா அதிகபட்சம் சுட வைக்க தான் முடியும். அதாவது ஒரு சின்ன ஒரு கரண்ட் அடுப்புல பிரியாணி சமைக்க முடியாது, அந்த அளவுக்கு டெம்பரேச்சர் பத்தாது, அதுக்கு பெரிய ரொம்ப ஹீட்டு தேவைப்படும். அதிகபட்சம் என்ன பண்ண முடியும்? சமைச்ச பிரியாணி சுட வைக்கலாம். இந்த இரும்பை இந்த பூமியில இருக்கக்கூடிய வெப்பத்தின் மூலமாக சுட வைக்க தான் முடியும், அதனுடைய உருமாற்ற முடியும், உருக வைக்க முடியும், அதனுடைய அதனுடைய வடிவங்களை மாற்ற முடியுமே தவிர இரும்பை தயாரிக்க முடியுமா, இரும்பை உருவாக்க முடியுமா என்றால் முடியாது. இரும்பை உருவாக்குவதற்கான டெம்பரேச்சர் இந்த பூமியில கிடையாது என்பதாக நாசாவுடைய விஞ்ஞானிகள் பத்தொன்பதாவது நூற்றாண்டில சொல்கிறார்கள். இதைத்தான் அல்லாஹ் தஆலா ஒற்றை வார்த்தையில ரொம்ப அழகாக சொல்கிறான், வ அன்சல்னா, நாமே இரும்பை இறக்கினோம். எந்த தனிமத்திற்கும் அல்லாஹ் இந்த வார்த்தையை பயன்படுத்தல. எந்த உலோகத்திற்கும், தங்கமாக இருக்கட்டும், வெள்ளியாக இருக்கட்டும், இன்னும் எத்தனையோ உலோகங்கள் நம்ம பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோமே, எந்த உலோகத்தையுமே நாம இறக்கினோம்னு சொல்லல, அல்லாஹ் இறக்கினோம் சொல்கின்ற ஒரே ஒரு உலோகம் இரும்பு மட்டும்தான். இன்றைக்கு நவீன அறிவியல் சொல்கிறது இரும்பு வெளியிலிருந்து வந்த பொருள், பூமிக்கும் இரும்புக்கும் சம்பந்தம் இல்லை என்பதா. அடுத்தபடியாக இரும்பை பற்றி அல்லாஹ் தஆலா இன்னொரு செய்தி சொல்வான், பஅசுன் ஷதீதுன், கடுமையான வலிமை இதில் இருக்கிறது. இரும்பு கடுமையான வலிமை. இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம், இரும்பை விட பலமான உலோகம் உலகத்தில் கிடையாது. இரும்புடைய அணு இருக்கிறது இருபத்தி அணுவுடைய எண் இருபத்தி ஆறுன்னு சொல்லுவாங்க, இருபத்தி ஆறு ஹைட்ரஜன் சேர்ந்தது. இரும்புடைய அணுவை பிளக்கின்ற ஆற்றல் உலகத்தில் எந்த உலோகத்திற்கும் கிடையாது. சிம்பிளா சொன்னா எந்த உலோகத்தை கொண்டும் இரும்பை உடைக்க முடியாது. இரும்பை கொண்டு எந்த உலோகத்தையும் உடைக்கலாம். இரும்பை வச்சு எந்த உலோகத்தையும் உடைக்க முடியும். எந்த உலோகத்தை வைத்தும் இரும்பை உடைக்க உடைக்க முடியாது. இரும்பை உருக வைக்கலாம், கடுமையான டெம்பரேச்சர்லாம் உருக வைக்கலாம். அதாவது சில கேஸ் கட்டிங் மாதிரி அணுக்களை நகர வைக்க முடியுமே தவிர அணுக்களை பிளக்க வைக்க முடியுமான்னு முடியாது. இன்னைக்கு நம்ம சொல்றோம்ல, கேஸ் கட்டிங் வச்சு பிளக்குறோம், இரும்பை பிளேட்டை கட் பண்றோம், ஆங்கிள் சேனல்ஸை கட் பண்றோம்ல, இதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதாவது அணுக்களை பிள பிரிக்க வைக்க முடியுமே தவிர அணுக்களை பிளக்க வைக்க முடியாது. இரும்பு என்ற அணுவை பிளக்க வைக்க வேண்டும் என்றால் இரும்பால தான் சாத்தியம். ஒரு இரும்பு கம்பியை வெட்டணும்னு சொன்னா இரும்பு சம்மட்டி வச்சுதான் வெட்ட முடியும். ஒரு இரும்பு கம்பியை வளைக்கணும்னு சொன்னா இரும்பால மட்டும்தான் சாத்தியம். இரும்பை கொண்டு எந்த உலோகத்தையும் துண்டிக்க முடியும், வெட்ட முடியும். எந்த உலோகத்தை கொண்டும் இரும்பை பிளக்க முடியாது என்பதாக கூடுதலாக ஒரு செய்தி சொல்கிறார்கள். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், பஅசுன் ஷதீதுன், கடுமையான ஒரு வலிமையை நம்ம இந்த இரும்பிலே வைத்திருக்கிறோம் என்பதாக. அருமையான சகோதர மக்களே, முந்தைய காலத்திலும் சரி இன்றைக்கு இன்றைக்கு வரைக்கும் சரி, இரும்பை வைத்து போர் செய்தவர்கள் தான் கோலோச்சி இருக்கிறார்கள் உலகம் முழுக்க. முந்தைய காலங்கள்ல ஒரு படையில அதிகமா இரும்பு இருக்கிறது, கவசமாக இருக்கட்டும், வாட்களாக இருக்கட்டும், அம்புகளாக இரும்பை கொண்டு இவர்கள் பயன்படுத்துகிறார்கள். இரும்பு இல்லாத வேற ஒரு உலோகத்தை கொண்டு இன்னொரு படை மோதுகிறது என்று சொன்னால் இந்த படை தான் வெல்லும். இரும்பு இருக்கின்ற படைகள் தான் நாட்டை கோலோச்சி கொண்டு இருக்கிறது என்பதாக பார்க்கிறோம். இன்னைக்கும் பார்க்கலாமே, ரொம்ப தூரம் வேண்டாம். இன்னைக்கும் கலவரம் அதிகமாக ஆச்சு நாட்டில்.
வன்முறை அதிகமாயிடுச்சுன்னு சொன்னா அரசாங்கம் என்ன வார்த்தையை சொல்லும்? இரும்பு கரம் கொண்டு அடக்குறோம்னு சொல்லும். அவன் ஏன் இரும்பு கரம் கொண்டு அடக்குறோம்னு சொல்றான்? ஏன் இந்த இரும்புன்ற வார்த்தையை பயன்படுத்துறான்னு சொன்னா, ஆக வலிமை இரும்பு தான். அந்த இரும்பு கரம் கொண்டு அடக்குறோம்னு சொன்னா அதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? என்னிடத்துல பயங்கரமான வலிமை இருக்கிறது, நான் நினைச்ச உன்னை என்ன வேணா பண்ண முடியும், நீ என்ன மிகைக்க முடியாது. இல்லையா? கலவரக்காரர்களை பார்த்து, வன்முறையாளர்களை பார்த்து நீ என்னை மிகைக்க முடியாது, ஆனால் நான் உன்னை மிகைக்க முடியும், நான் உன்னை அடக்க முடியும், இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன், அமைதியாக இருங்க, மரி மரியாதையாக இருந்து கொள்ளுங்க என்பதாக அரசாங்கம் சொல்வதை பார்க்கலாம். காரணம், இரும்பு தான் உலோகங்களிலேயே ஆக வலிமையானது. இரும்பை விட வலிமையான உலோகம் உலகத்தில் எதுவும் கிடையாது. அல்லாஹ் தஆலா சொல்கிறான், இரும்பை நாமே இறக்கினோம். நம்பர் டூ, இரும்பு பாசுன் ஷதீதுன், அதுல கடுமையான வலிமை இருக்கிறது. மூன்றாவது அல்லாஹ் சொல்கிறான், ஒமனாஃபி லின்னாஸ், இரும்பில நிறைய பலன்கள் இருக்கிறது என்பதா. இது ஒரு தனி டாபிக், இதுல பேசணும்னு சொன்னா நிறைய பேசலாம். இரும்பின் மூலமாக உண்டான பலன்கள்னு சொன்னா அது நிறைய பேசிக்கொண்டே போகலாம். சுருக்கமாக சொன்னா இரும்பு இல்லாம மனிதனுடைய வாழ்க்கை நகராது. மனிதனுடைய வாழ்க்கை இரும்பு இல்லாம சாத்தியம் இல்லை. என்னுடைய எல்லா காரியங்களிலும் இரும்பு மிக முக்கியமான இடத்துல இருக்கிறது. அல்லாஹ் தாலா ஒற்றை வார்த்தையிலே சொல்லிவிட்டான், மனாஃபிஉ. மனாஃபி என்றால் ப்ளூரல், மன்ஃபா சொன்னா பயன், மனாஃபியு என்றால் பயன்கள், யூசஸ், யூஸுடைய ப்ளூரல் தான் மனாஃபி. அல்லாஹு தாலா சொல்கிறான், இரும்பிலே மனிதர்களுக்கு பயன்பாடுகள் நிறைய இருக்கிறது என்பதாக அல்லாஹு தாலா இந்த வசனத்துல இரும்பை பற்றி பேசுகிறான். இந்த மூன்று செய்திகள் இரும்பை பற்றி பேசுகிறான். இன்றைக்கு பத்தொன்பதாவது நூற்றாண்டுடைய இறுதியில தான் இன்றைக்கு உலக அறி உலகத்துடைய பெரும் விஞ்ஞானிகள் பதிவு செய்கிறார்கள், இரும்பு பூமியில உருவாக்கப்பட்டதல்ல, வெளியிலிருந்து இறக்கப்பட்டது என்பதாக அல்லாஹு தாலா சொல்கிறான். ஒற்றை வார்த்தையில அன்சல்னா, இந்த இரும்பை நாமே இறக்கணும் என்பதா. கண்ணியமான சகோதர பெருமக்களே, இப்படி குர்ஆன் முழுக்க நம்ம ஆய்வு செய்தோம் என்றால் ஏராளமான அறிவியல் சார்ந்த தகவல்கள் அல்லாஹு தாலா நமக்கு கிடைக்க காண கிடைக்கிறது. இதன் மூலமாக அல்லாஹ் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற செய்தி ஒன்றுதான், இந்த குர்ஆனை நம்ம படிக்க வேண்டும், குர்ஆனை ஆய்வு செய்ய வேண்டும். அநேகமாக இன்றைக்கு ஓதப்பட்ட கமர் என்ற சூறாவில திரும்ப திரும்ப அல்லாஹு தாலா சொல்லியிருப்பான், வலக்கத் யஸ்ஸர்னல் குர்ஆன் லித்திக்ரி ஃபஹல் மின் முத்தக்கிர். இந்த குர்ஆனை நாம் உமக்கு இலகுபடுத்தி இருக்கிறோம், இலேசுபடுத்தி இருக்கிறோம். இந்த குர்ஆனை சிந்தித்து உணர்பவர்கள் உங்களில் எத்தனை பேர் இருக்கிறீர்கள் என்பதாக திரும்ப திரும்ப அல்லாஹு தாலா கேள்வியாக முன்வைப்பான். இந்த குர்ஆனை படிக்கணும், குர்ஆனை சிந்திக்கணும், குர்ஆனை ஆய்வு செய்யணும், அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தியை ரப்புல் ஆலமீன் இது போன்ற அறிவியல் சார்ந்த வசனங்களின் மூலமாக நமக்கு கடத்துகிறான். குர்ஆனை படிப்பதற்கும் விளங்குவதற்கும் ஆய்வு செய்வதற்கும் அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்வதற்குமான நல்ல தௌஃபீக்கை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்து நல்ல புரிவானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.